அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அண்மையில இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு செய்தி, அநேகமா உங்களை அதிகமானவர் கூட பார்த்திருக்க சான்ஸ் இருக்குது. இலங்கையில ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. என்னன்னு சொன்னால், அதாவது ஒரு பெண் தன்னுடைய அவருடைய வாப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு நாயுடைய கூட்டுல போட்டு வச்சுக்கிறாங்க. ஒரு நாய் வளர்க்கக்கூடிய கூட்டம்ல அடைக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு வயசான 70க்கு மேற்பட்ட 70ஐயும் தாண்டிய வயசுடைய ஒரு ஆளை வந்து ஒரு நாய் கூட்டுல போட்டு அடைச்சு வச்சுக்கிறாங்க. அப்ப போலீசால வேறொரு ரைடுக்கு போற நேரத்துல இந்த இடத்துல இப்படி ஒரு கூடு இருக்குன்னு போய் பார்த்தா, ஒரு வயசான நோய்வாய்ப்பட்ட நிலையில ஒரு மனுஷன் அந்த வீட்டுக்கு அந்த கூட்டுக்குள்ள இருக்கிறாரு. நாய் கூட இருக்காத அளவு ஒரு மோசமான ஒரு கூடு. அப்ப அந்த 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 மனுஷனை வெளியில எடுத்து அந்த பெண்மணியை அழைச்சு கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்து என்று போலீசால விசாரணை செய்யறாங்க. விசாரணை செய்யற நேரத்துல அந்த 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 பெண் சொல்றாங்க, என்னன்னு சொல்றது பொருத்தமான தெரியல. அந்த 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 பெண் சொல்றா என்னன்னு சொன்னால், என் பாப்பாவை இந்த வீட்டுக்குள்ளுக்கு வச்சு கொள்ளலாம். காரணம் என்னன்னு சொன்னா, வீட்டை அவர் அசிங்கப்படுத்துறாரு, வீட்டுல சிறுநீர் கழிச்சிடுறாரு, வீட்டுல வந்து டொய்லெட்டுக்கு போயிடுறாரு, இந்த மாதிரி காரணத்தால தான் எனக்கு வீட்டுல வச்சுக்கலாம், அதனாலதான் நான் நாய் கூட்டுல போட்டுக்கிறேன், நாயை வீட்டுக்குள்ள வச்சுக்கிறேன். அப்ப இப்படிப்பட்ட மனிதர்கள் இன்றைக்கு உலகத்துல வாழ்றாங்க. இப்படிப்பட்ட தாய் தந்தையரை வந்து தன்னுடைய கம்ஃபர்டபுளுக்காக, என்ன வாப்பா வந்து வீட்டுல சிறுநீர் கழிச்சிடுறாரு, ஏன்னா அவர் வயசாயிடுறாரு, வயசா இருக்கிறதுனால சிறுநீர் கழிச்சிடுறதுனால எனக்கு அந்த மாதிரி வச்சுக்கொள்ளலா, அதனால நாய் கூட எடுத்து அந்த கூட்டுல அவர் கம்ஃபர்டபுளா கொடுத்திக்கிறேன்னா அதுல இருந்து அதுல சிறுநீர் கழிச்சு கொள்ளலாம், அதுல இருக்கிற மாதிரி இருக்கிறேன், நான் 2 நாளைக்கு ஒருக்க போய் அவரை குளிப்பாட்டி விட்டுருவேன். இந்த அடிப்படையில் ஒரு பெண் ஒரு தந்தையை பராமரிச்சுக்கிறத பார்க்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் செஞ்சிட மாட்டோம். ஆனால் எங்களிடத்துல இந்த ஜாகிலியத்தான எண்ணம் இருக்கும். என்ன வாப்பா கரைச்சல் ஆகிறாரு, என் உம்மா கரைச்சல் ஆகிறாங்க, அவங்கள பார்க்கல, என் வைஃபோட சரியா ஒத்து போறாங்க இல்ல, அதனால வாப்பாவை எங்கே விட்டுருவோம், உம்மா எங்கேயே விட்டுருவோம், வைஃப் எங்கேயே போட்டுருவோம். இந்த அடிப்படையில பெற்றோரை புறக்கணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்தித்திருப்போம். சில வேளைகளில் நாங்களும் இதே தப்பை விட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கட உம்மா வாப்பாட விஷயத்துல நான் தான் கை வச்சு கேட்கணும். நபிச இஸ்லாம் எங்களை எப்படியெல்லாம் பண்படுத்துன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவன் நாசமா போட்டும், அவன் நாசமா போட்டும், அவன் நாசமா போட்டும், 3 தடவை சொல்றாங்க. யாருக்கு வயோதிகமான பெற்றோர்கள் ஒருவரோ 2 பேரோ இருந்து அவர்களினூடாக யார் சொர்க்கத்துக்கு போலையோ அவன் நாசமா போட்டு நாங்க சொல்றோம்.
பாவத்திலேயே பெரும்பாவங்கள்ல உண்டு பெற்றோரை நோவினைப்படுத்த. மனசளவுல கூட நொந்துடப்படாது, மனசளவுல கூட நொந்துடப்படாது. சில நேரங்களை பார்க்கிறோம், சில பேர் சொல்லக்கூடிய செய்திகள், மனைவிமாருக்கு கட்டுப்பட்டு தாய் தந்தையரை வீட்டை விட்டு வெளியேக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களும் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறாங்க. வைஃப் மாரை எஜுகேட் பண்ணணும், இஸ்லாத்தை சொல்லணும். வைஃப் மார் சொல்றதை கேட்டு வாழ்றது இல்லை வாழ்க்கை. ஆம்பளை ஆம்பளையா இருக்கலன்னு சொன்னால் என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் நன்றி கெட்டவனா வாழ்ந்துருவேன். வைஃப்மாருக்கு வந்து இஸ்லாம் தெரியலன்னு சொன்னா நீங்க இஸ்லாத்தை கற்பிக்கிறவங்களோட கடமை. உம்மா வாப்பா தூக்கி வெளியே வீசுற இல்ல, உம்மா வாப்பாக்கு வந்து வைஃப்ட கேட்டு உம்மா வாப்பாக்கு உபகாரம் செய்யறல்ல. என்னோட உமாக்கு இந்த மாசம் 25,000 காசு அனுப்பவா? இது நான் கேட்கிறதா? என் உமாக்கு செய்யறதுக்கு தன்னுடைய மனைவிக்கு பெர்மிஷன் கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா எவ்வளவு தூரத்துக்கு நான் என்னோட உமா அப்பா வச்சுக்கிறேன். அட உம்மா யாரு, வைஃப் யாரு? வைஃப் எங்களை படைச்சாளா அல்லது எங்களை வளர்க்கறதுல தான் பாடுபட்டாளா? நேத்து வந்த ஒரு உறவுக்காக என்னுடைய தாய் தந்தையை பகைச்சிக்கிறேன்னு சொன்னா சுபஹானல்லாஹ். இந்த நிலைமை இன்றைக்கு எங்களோட சமூகத்தை இருக்குது. நான் கற்பனையா பேசல, இல்லாத செய்தியை நான் எக்ஸாஜரேஷன் பண்ணி பேசல. நான் இது நடக்குது. உம்மா வாப்புக்கு காசு கொடுக்கறதுக்கு மனைவியிட பெர்மிஷன் கேட்கிறாங்க. மனைவிக்கு தெரியும் காசு அனுப்புற நிலைமை. அப்ப மனைவிக்கு நீங்க எஜுகேட் பண்ணி இல்ல, இஸ்லாத்தை பத்தி நீங்க அறிவுரை சொல்லி இல்ல, இஸ்லாம் எந்த அளவுக்கு பெற்றோரை பார்க்கணுன்ற விஷயத்தை நீங்க பேசி இல்ல. எங்கட குத்தம், எங்கட குத்தம், மனைவி மாற குத்தம் இல்ல. அவங்களுக்கு இஸ்லாம் தெரியாட்டி, இஸ்லாம் இல்லாட்டி அவங்க ஜாகிலியத்தான் தான் பேசுவாங்க. நீங்க உங்களோட உம்மா வாப்பாவை பார்த்துட்டு இருந்தா எங்களோட பிள்ளைக்கு நாங்க சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, எங்களுக்கு நாங்க வீடு ஒன்று கட்டுறது இல்லையா, இந்த செய்தி இந்த ஜாகிலியத்தான் சிந்தைகளை போட்டுருவாங்க. அப்ப எங்களுக்கு தெரியணும், நான் நாசமா போயிட்டுருவேன், நான் என் உம்மா வாப்பாக்கு நன்றி கெட்டவனா இருந்தேன்னு சொன்னால் வீட்டில் அசிங்கப்படுத்துறேன்னு சொல்றாங்க. எங்களோட வாப்பமார் எப்படி வளர்த்திப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. பிள்ளைய தூக்குவாங்க, எங்களை தூக்கி வளர்த்திருப்பாங்க. நாங்க முகத்துல மூத்திரம் போயிருப்போம், முகத்துல சிறுநீர் கழிச்சிருப்போம். என்ன சொல்லுவாரு? ஏண்ட புள்ள, ஏண்ட புள்ள, ஓட்ட புள்ள என்ன முகத்துல இருந்து சந்தோஷப்படக்கூடியவராக தான் ஒரு வாப்பம் வச்சிருப்பாங்க. முகத்துல சிறுநீர் கழிச்சதுக்கு புள்ளைய தூக்கி வீசல எங்களோட வாப்பமார். ஏன்னு புள்ள மூத்திரம் பெஞ்சிட்டு சந்தோஷப்படக்கூடியவங்களா தான் ஒவ்வொரு தாய் தந்தையும் இருந்தாங்க. முகத்துல மோசத்தை ஒரு டொய்லெட்டு போயிட்டா கூட என்ன புள்ள பெஞ்சிட்டுன்னு சொல்லி ஏசக்கூடியவர்களா எந்த ஒரு தாய் தகப்பனையும் பார்க்கலாம். ஆனா இன்றைக்கு வயசானதுக்கு பின்னால எங்களோட உம்மா அப்பாக்கு அந்த நிலைமை ஆயிட்டுது. அவங்க பெட்டோடய டொய்லெட்டுக்கு போறாங்க, இருக்கிற இடத்துல ஒன்றுக்கு போயிடுறாங்க. இதை எங்களுக்கு தாங்கி கொள்ளையல, அதை எங்களுக்கு கிளீன் பண்ணி கொள்ளையல. நாங்க என்ன செய்யறோம், இப்ப நீங்க தேவையில்லம்மா, உங்களை ஒரு ஹாஸ்டல்ல வந்து போடுறோம், நல்லா பார்த்து கொள்வாங்க என்ற செய்தியை சொல்றோம். அண்மையில ஒரு கிளிப் ஒன்று பாக்குறேன். அதுல ஒருவர் தன்னுடைய தந்தையை வந்து ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறார். சேர்த்துட்டு எல்லா வசதி வாய்ப்புகளோட செஞ்சிடறாரு. வீட்டுல மனைவிக்கு விருப்பம் இல்லை வாப்பா வச்சு கொள்றதுல, மனைவிக்கு விருப்பம் இல்லை உமா வச்சு நீங்க பராமரிக்கிறதுல, அதனால ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுறாரு. ஹாஸ்டல்ல விட்டுட்டு வார நேரத்துல அந்த தகப்பனும் அந்த ஹாஸ்டல்ல நடத்துறவரும் வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. பேசிக்கொண்டே இருந்த இந்த மகன் கண்டு கேட்கிறாரு, நீங்க எங்களோட வாப்போட மிச்ச நேரம் பேசிட்டீங்க, உங்களுக்கு எங்களோட வாப்போ முந்தைய தெரியுமான்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, உங்களோட வாப்பா எனக்கு 30 வருஷத்துக்கு முந்தைய நல்ல பழக்கம். ஏன்னு சொன்னால் 30 வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல வந்து ஒரு புள்ளைய வந்து தத்தெடுத்துட்டு போனாரு, அதுதான் நீ. ஒண்ணு தத்தெடுத்து வளர்த்தவர் அவரு. ஆனா இன்றைக்கு நீ உனக்கு வளர்க்கலான்னு சொல்லி இங்க கொண்டு விட்டுட்டு போறேன், நாங்க நல்லா பாத்துக்கணும்னு சொல்றேன். இது ஒரு டாக்குமெண்ட்ரி தான், உண்மையா நடந்த செய்தியை சொல்லல. ஆனால் இந்த செய்திகள் இன்றைக்கு நடக்கத்தான் செய்யும். எங்களுடைய முஸ்லீம்களுடைய சமூகத்திலையும் எங்களோட சொசைட்டில இந்த செய்தி நடக்குது. ஒரு விஷயத்தை நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்வோம். எதை நான் விதைக்கிறேனோ அதை நான் அறுவடை செய்வேன். எதை நான் விதைக்கிறேனோ, அரிசை விதைச்ச நெல்லை விதைச்சா நான் அரிசை அறுவடை செய்வேன். எந்த உம்மா வாப்பாக்கு நான் நன்றி கெட்டவன் நான் வாழ்ந்தேன் என்று சொன்னால் என் புள்ளட்ட நான் அதை வாங்குவேன். என் பிள்ளைய கொண்டு நல்லா எங்களை சோதிச்சிருவான். ஒவ்வொரு உம்மா வாப்பா ரெண்டு பேர், கணவன் மனைவி ரெண்டு பேரும் யோசிக்கணும். நீங்க உங்களோட மாமி மாமாக்கு செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைய கொண்டு நல்லா உங்களுக்கு தருவான். இதை நாங்க பயப்படணும். சில விஷயங்கள் அல்லாஹ் உலகத்திலே கண் முன்னாடி காட்டுறதை பார்க்கிறோம். சில பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கக்கூடியதை பார்க்கிறோம். எதுக்காக? கொஞ்சம் சொத்து கொடுக்காததுக்காக என்ன வாப்பாவே இல்லைன்னு போறாங்க. நீ எனக்கு வாப்பாவே இல்லைன்றாங்க. நபி அவங்க சொல்றாங்க, யாரு தன்னுடைய வாப்பா இல்ல வாப்பாவை இல்லைன்னு சொல்லி வேறொருத்த வாப்பான்னு சொல்றாரோ அவர் சொர்க்கத்துக்கு போகவே மாட்டாரு, சொர்க்கத்துல வாசனை கூட அடைய மாட்டாரு. கொஞ்சம் சொத்து சுகத்துக்காக பெற்றோரே பார்த்துக் கொள்ளக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு எங்க சமூகம் இருக்கிறத பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே, இந்த விஷயங்களை நாங்கள் உள்வாங்கணும். எங்களோட உம்மா வாப்பான்ற விஷயத்துல எந்த ஒரு காம்ப்ரமைஸ் யாருக்காகவும் பண்ணல. என் உம்மா வாப்பா எனக்கு எப்பயும் ஃபர்ஸ்ட். அந்த விஷயத்தை முழுமையாக நாங்கள் உள்வாங்கப்பட்டு பெற்றவர்களுக்கு முழுமையாக நன்றி செலுத்தக்கூடிய, அவர்களை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்க்கக்கூடிய நல்ல மக்களாக நாங்கள் இருக்கணும். அதை கொண்டே அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்கி தந்துட வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தாலா என்னை உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வா அல்ஹம்துலில்லாஹ்.